வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் ரெஜியா பேசுகிறேன். இது விக்ரமாதித்தன் கதைகள் எபிசோடு 19. குருவுக்கு காணிக்கை. விக்ரமாதித்தர் சளைத்து விடவில்லை. மரத்தில் தலைகீழாக தொங்கிய அந்த பிரேதத்தின் உடலை கீழே தள்ளி அதனுள்ளில் இருந்த வேதாளத்தை இறுக கட்டி போட்டு தன் தோளில் தூக்கி விக்ரமாதித்தர் மயானத்தை நோக்கி செல்லுகையில், மன்னா என்று வேதாளம் வாயை திறந்தது. உன்னுடைய ராஜ்யத்தில் ஏதோ ஒரு மிக கடுமையான பிரச்சனை என்று அதற்கு நீ தீர்வு காண்பதற்காகவே இத்தனை முயற்சிகளை மேற்கொள்கிறாய் என்று தோன்றுகிறது. சில சமயங்களில் மிக அறிவாளிகள் என்று நாம் நினைக்கும் சில சாதாரண பிரச்சனையை கூட மிக கடினமான ஒன்றாக அவர்கள் மாற்றி விடுவார்கள் தெரியுமா? அத்தகைய ஒருவரின் கதையை உனக்கு கூறுவேன் கேள். அவந்திபுரத்தை ஆண்டு வந்த சூரசேனருக்கு வஜ்ரசேனன், விக்ரமசேனன் என்று இரு புதல்வர்கள் இருந்தார்கள். முதுமை பருவத்தை அடைந்ததும் தன் மூத்த மகன் வஜ்ரசேனருக்கு ஆட்சி பொறுப்பை கொடுத்துவிட்டு தன் மனைவியுடன் அடர்ந்த காட்டில் வாசம் செய்தார். தன் தந்தையைப் போலவே வஜ்ரசேனரும் செங்கோல் ஆட்சி புரிந்து குடிமக்களின் நலனை பேணி வந்தார். அவனுடன் குருகுலத்தில் பயின்ற மணிதரன் என்ற பக்கத்து நாட்டு இளவரசனுடன் சிறு வயது முதல் நெருங்கிய நட்பு ஏற்பட்டது. வஜ்ரசேனன் ஆட்சி பொறுப்பில் அமர்ந்தும் மணிதரன் தன் தங்கையை வஜ்ரசேனனுக்கு திருமணம் செய்து வைத்து தானும் அவந்திபுரத்திலேயே தங்கிவிட்டான். அவந்திபுரத்தை தனதாக்கி கொள்ள திட்டமிட்ட மணிதரன் சிறிது சிறிதாக வஜ்ரசேனரிடமிருந்து அதிகாரங்களை எல்லாம் கைப்பற்றி கொண்டான். இசை, சிற்பம், நடனம் என்று ஆறு கலைகளில் தன் நேரத்தை செலவிட்ட வஜ்ரசேனன் நாளடைவில் ஆட்சியின் முழு அதிகாரத்தையும் மணிதரனிடமே ஒப்படைத்து விட்டான். மணிதரனின் ஆதிக்கத்தில் அவந்திபுரத்தில் அராஜகம் தாண்டவமாடியது. மணிதரனின் கொடுங்கோல் ஆட்சியை கண்டு கலக்கமுற்ற பிரமுகர்கள் பலமுறை வஜ்ரசேனரை சந்தித்து உண்மை நிலவரத்தை தெரிவிக்க முயன்ற போது மணிதரன் அவர்களை தடுத்து விட்டான். அதனால் இளையவன் விக்ரமசேனரிடம் சென்று பிரமுகர்கள் நாட்டின் நிலைமையை எடுத்து கூறி அவனை மன்னராக்க பொறுப்பேற்க சொன்னார்கள். ஆனால் தன் அண்ணன் ஆட்சி செய்வதுதான் சரி என்று மறுத்துவிட்டான். வேறு வழியின்றி அவர்கள் காட்டினை அடைந்து பெரியவரான சூரசேனரை சந்தித்து முறையிட்டார்கள். அனைத்தையும் கேட்ட பிறகு சூரசேனர், ஒரு முறை ஆட்சி பொறுப்பை என் மூத்த மகனிடம் ஒப்படைத்துவிட்டு ராஜ்யத்தை விட்டு வெளியேறிய பிறகு எனக்கு அரசாங்க விஷயங்களில் தலையிட உரிமை இல்லை. சிறிது காலம் பொறுத்து இருங்கள், உங்களுடைய பிரச்சனைக்கு ஒரு தீர்வு ஏற்படும் என்று சொல்லி அனுப்பினார். ஏதோ சமாதானம் சொல்லி அனுப்பிவிட்டாரே தவிர தன் ராஜ்யத்தின் நிலைமை சீர்குலைந்து போனதை நினைத்து சூரசேனர் மிகவும் வருந்தினார். இதற்கு வேறு ஏதாவது வழி உள்ளதா என்று தீவிர யோசனை செய்தார். ஏதும் வழி இருப்பதாக தோன்றாததால் தன் பிள்ளைகள் பயின்ற குருகுலத்தை அடைந்து அங்கிருந்த வயதில் மூத்த குருவை சந்தித்து தன் ராஜ்யத்தில் பிரச்சனைகளை கூறி உதவி செய்யுமாறு வேண்டினார். மகாராஜா, அவந்திபுரத்தில் நடக்கும் ஆட்சியை பற்றி நானும் அறிவேன். அதற்கெல்லாம் மூல காரணம் வஜ்ரசேனனின் மைத்துனன் மணிதரன் தான். கவலைப்படாதீர்கள், இதை நான் தீர்த்து வைக்கிறேன் என்று குரு வாக்குறுதி அளித்தார். மறுநாள் குரு அவந்திபுரம் தர்பாரை அடைந்தார். தனது குரு தன்னை தேடி வந்திருப்பதை கண்ட உவகையுற்ற வஜ்ரசேனன் பலத்த உபச்சாரத்துடன் அவரை வரவேற்றார். வஜ்ரசேனா, குருகுலத்தில் வித்யாபியாசம் முடிந்தது. மாணவர்கள் குருதட்சணை தருவது வழக்கம். ஆனால் நான் உன்னிடம் எதுவும் வாங்கிக் கொள்ளவில்லை. பிற்காலத்தில் எனக்கு தேவைப்படும் போது வாங்கிக் கொள்கிறேன் என்று சொன்னேன். அது உனக்கு ஞாபகம் இருக்கிறதா?
ஆஹா, ஞாபகம் இருக்கிறது குருதேவரே, தாங்கள் எதை கேட்டாலும் அதை அளிக்க சித்தமாக இருக்கிறேன் என்று வஜ்ரசேனர் பணிவுடன் கூறியவுடன், சரி, வாக்களித்த பின் மறுக்க மாட்டாயே என்று குரு கேட்க, குருதேவரே, ஏன் இப்படி கேட்கிறீர்கள்? வாக்கு தவறுவது மரணத்திற்கு சமம், தயங்காமல் கேளுங்கள். அப்படியானால் உனக்கு சொந்தமான இந்த அவந்திபுர ராஜ்யத்தை எனக்கு குருதட்சணையாக கொடுத்துவிடு. ஒரு கணம் திடுக்கிட்டாலும் விரைவிலேயே சமாளித்து கொண்ட வஜ்ரசேனன் கொடுத்த வாக்கிலிருந்து தவறமாட்டேன், எனது இந்த ராஜ்யம் என்று சொல்லி முடிப்பதற்கு மணிதரன் ஆத்திரத்துடன் அவசரமாக குறுக்கிட்டு, அவசரப்பட்டு ராஜ்யத்தை தானம் செய்யாதே வஜ்ரசேனா, அவருக்கு பொன் பொருள் நிலம் என்று எது வேண்டுமானாலும் கொடு என்று தடுக்க முயற்சி எடுத்தான். அதற்கு வஜ்ரசேனர் ஒரு முறை வாக்களித்த பிறகு அதிலிருந்து தவறுவது மிக பெரிய குற்றம் என்றவன் குருவை நோக்கி, குருதேவரே, தாங்கள் விருப்பப்படி என்னுடைய ராஜ்யத்தை தங்களுக்கு குருதட்சிணையாக அளிக்கிறேன் என்று கூறிவிட்டு தனது கிரீடத்தை கீழே வைத்துவிட்டு சிம்மாசனத்தை விட்டு இறங்கிவிட்டான். குரு வஜ்ரசேனரை நோக்கி, வஜ்ரசேனா, உன்னுடைய அபாரமான குரு பக்தியை மெச்சுவதற்கு என்னிடம் வார்த்தைகளே இல்லை. கொடுத்த வாக்கை காப்பாற்றுவதில் உனக்குள்ள அக்கறையில் 10ல் ஒரு பங்காவது குடிமக்களின் நலனில் செலுத்தியிருக்கலாம் என்று கூறிய பிறகு தன் சீடர்களை அனுப்பி காட்டில் வசிக்கும் சூரசேனரை அழைத்து வர சொன்னார். சூரசேனர் வந்தவுடன் குரு அவரை நோக்கி, மகாராஜா, உங்கள் மூத்த மகன் தன் ராஜ்யத்தையே எனக்கு தட்சிணையாக அளித்து விட்டான். நான் அதை தங்களிடம் தருகிறேன். நீங்கள் ராஜ்யத்தை இரண்டாக பிரித்து உங்கள் புதல்வர்கள் இருவருக்கும் சமமாக அளியுங்கள். இதன் மூலம் நாட்டில் மீண்டும் அமைதி நிலவும் என்றார். அவருடைய கட்டளையை சூரசேனரும் அவருடைய இரு பிள்ளைகளும் ஒப்புக்கொண்டார்கள். விரைவிலேயே சூரசேனர் ராஜ்யத்தை இரு மகன்களுக்கும் சமமாக பிரித்து அளித்து இருவரையும் மன்னர்களாக்கிவிட்டார். இந்த இடத்தில் கதையை நிறுத்திய வேதாளம், மன்னா, வஜ்ரசேனன் நாட்டை ஆள தகுதியில்லாதவன் என்று தெரிந்த பிறகும் அவனுக்கு ஒரு பாதியை கொடுத்து முட்டாள்தனம் இது செய்யவில்லையா? மறுபடியும் இளையவன் விக்ரமசேனன் முதலில் அண்ணன் விஷயத்தில் தலையிட மாட்டேன், ஆட்சியில் நான் அமருவது தவறு என்றவன் பாதி ராஜ்யம் கிடைத்ததும் ஒப்புக்கொண்டான். பார்த்தாயா, அது ஏன்? சூரசேனருக்கு தான் ராஜ்யத்தில் தலையிட மாட்டேன் என்று கூறியவர் பிறகு குருவின் மூலமாக அந்த நிர்வாகத்தில் தலையிட்டு ராஜ்யத்தில் சரிபாதியாக பிரித்து இருவருக்கும் அளித்தது எந்த விதத்தில் நியாயம்? இதெல்லாம் என் சந்தேகம், நீ பதில் கூறிவிடுவாய்தானே என்று கேட்டது வேதாளம். ஆம், கூறுகிறேன் கேள் வேதாளமே. மன்னர் ஆட்சி பொறுப்பை விட்டு விலகும்போது மூத்த மகன் ஆட்சி பொறுப்பில் ஏற்பது தொன்று தொட்டு இருந்து வரும் ராஜ பரம்பரை வழக்கம். ஆகவே அதற்கு புறம்பாக நடக்க விக்ரமசேனன் முதலில் ஒப்புக்கொள்ளவில்லை. ஆனால் தன் தந்தை, அண்ணன் மற்றும் குரு வற்புறுத்திய பிறகு பாதி ராஜ்யத்தை ஏற்றுக்கொண்டான். வஜ்ரசேனன் சுபாவத்தில் மிகவும் நல்லவன். அதனால்தான் அவன் தன் தந்தையின் கட்டளையை உடனே ஏற்றுக்கொண்டான். மணிதரனை ராஜ்யத்தை விட்டு வெளியேற சொன்னால் தானும் தன் தம்பியைப் போல நல்லாட்சி புரியலாம் என்று எண்ணினான். வனவாசத்திலிருந்து ஆசிரமத்திற்கு வந்த மன்னர் மறுபடியும் தன் ராஜ்யத்தை குருவிடமிருந்து பெற்றுக்கொண்டார். அதன் பிறகு அதை தன் பிள்ளைகளுக்கு சமமாக பங்கிட்டு கொடுக்கும்படி குரு கூறியதும் அவ்வாறே செய்தார். அவர் தன் மக்கள் நலன் கருதியே இவ்வாறு செய்தார். இதில் அவரது சுயநலம் என்று பேச்சுக்கே இடமில்லை. இப்படியே விட்டுவிட்டால் மக்களின் நிலை என்ன ஆகும்? மக்கள் நலன் கருதி அனைவரின் விருப்பத்திற்கேற்ப மன்னரும் குருவும் சேர்ந்து பிரச்சனையை தீர்த்து வைத்தனர். அவர் இருவரும் பாராட்டுக்குரியவர்களே என்றார். இரு புதல்வர்களில் யார் நல்லாட்சி புரிகிறார்களோ அவரே நிலையான ஒரு அரசர் என்று மீதி ராஜ்யமும் அந்த ஒருவரிடமே வந்துவிடப் போகிறது. விக்ரமாதித்தனது சரியான பதிலினார் மௌனம் களையவே வேதாளம் தன் அந்த பிண உடலுடன் பறந்து சென்று முருங்கை மரத்தில் ஏறி தொத்தி கொண்டது. இப்போதெல்லாம் வேதாளம் விக்ரமாதித்தருக்கு சரியான பதிலா இல்லையா என்று சொல்லக்கூட முடிவதில்லை. பறந்து சென்று விடுகிறது. ஏனென்றால் அவர் சரியான பதில்தான் கூறுவார் என்று வேதாளம் ஒரு முடிவாக இருக்கிறது போல தெரிகிறது. நேயர்களை தொடர்ந்திருங்கள். வரும் இனிய அடுத்த எபிசோடுகளிலும் நல்ல புதிர் கதைகள் காத்து கொண்டிருக்கின்றன. தொடர்ந்திருங்கள். இது விக்ரமாதித்தன் கதைகள். நான் உங்கள் ரஜியா. நன்றி நேயர்களே, வணக்கம்.